மூன்றாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்லுகின்ற பொழுது, வலா தத்ருகன்ன ஸலாத்தம் மக்தூபத்தன் முதஅம்மிதன், கடமையான தொழுகையை வேண்டுமென்றே விட்டு விடாதே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, தொழுகையை விடுறதுக்கு ரெண்டு இது இருக்குது. தொழுகையை விடுறதுக்கு என்ன அப்படின்னா, ஒண்ணு மயக்கமாயிட்டான், அப்போ உணரே இல்லை, அப்போ தொழுகை விட்டு போகும். ரெண்டாவது தூங்கிட்டான், சுபுகு தலாம தூங்கிட்டான் ஒருத்தன், அப்ப அவனுக்கு அனுமதி. ஆனால் தொழுகை நேரத்தில் பள்ளிவாசல்ல தொழலாம், வீட்டுல தொழுகலாம், எங்கே வேண்டுமானாலும் தொழலாம். ஃபைனமா துவல்லு ஃபஸம்ம வஜ்ஹுல்லாஹ், நீங்கள் எங்கே உங்களுடைய முகத்தை திருப்பினோம் அங்கே அல்லாஹ் இருக்கிறான். இந்த பூமி முழுவதும் நம் சமுதாயத்திற்கு தொழும் இடமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இது சிறந்த ஒரு சிறப்பிற்குரிய விஷயம். அப்ப கடமையான தொழுகையை வேண்டுமென்றே விட்டு விடாதே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான், யார் கடமையான தொழுகையை வேண்டுமென்றே விட்டு விட்டானோ ஃபகத் பரிஅத் மின்ஹு திம்மத்துல்லாஹ், அவரிடம் இருந்து அல்லாஹ்வுடைய பொறுப்பு நீங்கி விட்டது. அல்லாஹ்வுடைய பொறுப்பு என்னது? உனக்கு வாழ்வாதாரம் அளிப்பது, உனக்கு சாப்பாடு போடுறது, உனக்கு வேலை வாய்ப்பு தர்றது, உனக்கு கல்வியை தர்றது, உனக்கு மனைவியை அமைத்து கொடுப்பது, உனக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பது, இது அல்லாஹ்வுடைய பொறுப்பு. எனக்கு வேலை வேண்டுமா? எனக்கு சாப்பாடு வேண்டுமா? நான் வயசுக்கு வந்துட்டா எனக்கு நல்ல மனைவி வேண்டுமா? நான் திருமணம் முடித்த பிறகு எனக்கு நல்ல குழந்தை வேண்டுமா? நல்ல வீடு வேணுமா? நல்ல வாகனம் வேணுமா? நல்ல சொத்து வேணுமா? யாருடைய பொறுப்பு? அல்லாஹ்வுடைய பொறுப்பு. இந்த உலகத்தில் வாழ வைப்பது, நீ வாழ்வதற்கு வாழ்வாதாரத்தை கொடுப்பது, அது அல்லாஹ்வுடைய பொறுப்பாக இருக்கிறது. நீ அல்லாஹுவை மறந்து சென்றால் கடமையான தொழுகையை யார் வேண்டுமென்றே விடுகிறாரோ அல்லாஹ் இந்த பொறுப்பிலிருந்து நீங்கி விட்டான். அல்லாஹ்வுடைய பொறுப்பு நீங்கிருச்சு. உனக்கு ஏன்டா கொடுக்கணும்? நன்றி கெட்ட பயலுக்கு ஏன் சாப்பாடு கொடுக்கணும்? நன்றி கெட்ட பயலுக்கு ஏன் வேலை வாய்ப்பு கொடுக்கணும்? நன்றி கெட்டவனுக்கு ஏன் நல்ல மனைவி கொடுக்கணும்? நன்றி கெட்டவனுக்கு ஏன் நல்ல குழந்தைய கொடுக்கணும்? அல்லாஹ் நீங்கி விடுவான். எங்க போனாலும் கிடைக்காது. குழந்தை இல்ல, எங்க தேடினாலும் குட்டிக்காரன்னு அடிச்சாலும் கிடைக்காது. எல்லாமே இருக்குது, எல்லா தகுதியுமே இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நாட்டம் வேணும். குழந்தை பெறுவதற்கு எல்லா தகுதியும் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நாட்டம் வேணும். அல்லாஹ்வை ஐஸ் பண்ணணும், அல்லாஹ்வை கூல் பண்ணணும், அல்லாஹ்வை சாந்தம் பண்ணணும், தொழணும், தொழுது அல்லாஹ்ட்ட கேட்கணும். இதைத்தான் என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லுவார்கள்.